சிறு வயதில் கேட்ட ஒரு கதை. முன்னொரு காலத்தில் ஒரு ஊரில் வசித்து வந்த ஆண் ஒருவன் தன் உழைப்பால் சேர்த்த பொருளைக் கொண்டு ஊர் விட்டு ஊர் சென்றான் வணிகம் செய்ய. உழைப்பால் சேர்த்த பொருளைக் கொண்டு ஊர் விட்டு அயலூர் சென்றான் வணிகம் செய்ய. போன அலுவல் கதியில் முடிந்திட தன் ஊர் திரும்பும் எண்ணம் கொண்டான். வேளையோ மதிய வேளை வெயிலோனோ நடு உச்சி மேலே. வேளையோ மதிய வேளை வெயிலோனோ நடு உச்சி மேலே. பசியில் வயிறு காய்ந்து தாகத்தில் நாவறண்டு என்ன செய்வதென்று ஒரு மர நிழலில் குந்தியிருந்து யோசனை செய்திட்டான். இங்கே அருகில்தான் இருக்கிறாள் உன் அத்தை என்று இயல்பாய் இயம்பிட்ட தன் மனதின் குரல் கேட்டு சென்று நின்றான் அத்தை வீட்டில் செவ்விளநீர் மரநிழலில் வாசற்படி அருகே. அத்தையவள் கண்டுவிட்டு அன்பாய் உபசரித்து ஆக்கிய அடிசிலொடு பணியாரம் பலவும் வைக்க ஆற அமர விருந்துண்டு களிப்புற்றான். மாலை வேளை வந்து மாருதம் வீசையிலே அடுக்கெடுத்துப் புறப்பட்டான். ஆனாலும் அவன் நாவில் அமிர்தமாய் அத்தை வீட்டுக் கொழுக்கட்டை இன்னும் இனித்தது. மீண்டும் ஒரு முறை அப்பட்சணத்தின் பெயர் கேட்டு மனதில் இருக்க வைக்க பாராயணம் செய்து வந்தான். கொழுக்கட்டை கொழுக்கட்டை என்று பாராயணம் செய்து வந்தான். ஆற்றின் கிளையொன்று அந்தச் சிற்றருவி கடக்க எண்ணி எம்பிக் குதித்தனன் இக்கரைக்கு வந்துவிட்டான். கொழுக்கட்டை மறந்து ஆற்றுக்கட்டை ஆற்றுக்கட்டை என்றாயிற்று. அன்பு மனையாளை ஆற்றுக்கட்டை செய்யென்றான். என்ன ஏதென்று அவள் அகலமாய்க் கண் விரிக்க உற்ற சுவை சொல்லி அமிர்தமாய் இன்னும் நாவில் இனிக்குதடி சடுதியில் செய்யென்றாள். சிலையாய் அவள் நிற்க உன் அம்மா செய்தாளே நீ அறியாயோ என்று சொல்லி அடித்துட்டான் அருகிருந்த பொருளாலே. அவன் மனைவி ஓலமிட்டு ஐயோ ஐயோ பாவி அடித்தானே கொழுக்கட்டை போல் ஆயிற்றே என் கை கொழுக்கட்டை போல் வீங்கிற்றே என்றழுதாள். ஓடி விழித்தவனும் என்ன சொன்னாய் திரும்பச் சொல் என்று வியம்பித்தான் நயமாக. என்ன கேட்கிறாய் நீ என் கை கொழுக்கட்டை போல் ஆயிற்றே என்றாள். அதுதான் அதுதான் கொழுக்கட்டை தயகூர்ந்து அதைச் செய்ததா என்று சமாதானம் பேசி நின்றாள்.